Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். திமுக செயற்குழு கூட்டத்தில் வந்து ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மக்கள் செல்வாக்கை இழந்தவர் நம்ம பழனிசாமி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். மக்கள் செல்வாக்கை இழந்தாருன்னு சொல்கிறீங்களே, உங்கள் ஐயா தானே தலைவர்னெல்லாம் புருடா விட்டுக்கிட்டு அலைகிறீங்களே கருணாநிதி, அவர் ஜெயலலிதா அம்மாட்ட எத்தனை தடவை தோத்தார்? தொடர்ந்து ரெண்டு முறை தோத்தார். அதாவது தொடர்ச்சியாக அவர் மறையிறதுக்கு முன்னாடி எல்லாம் தோற்று போனார். அப்போ அவரும் செல்வாக்கு இழந்தாருன்னு தானே அர்த்தம் பண்ண முடியும். அதாவது ஆணவம் தலைக்கு மேலே ஏறிச்சுன்னா இல்லாதது பொல்லாதெல்லாம் சொல்கிறதுக்கு அந்த ஆணவம் இடம் கொடுக்கும். அந்த ஆணவம் தான் இப்படி ஒரு பேச்சை பழனிசாமி மக்கள் செல்வாக்கை இழந்த இழந்தவர், அவர் மக்கள் மத்தியில் செல்வாக்கே கிடையாது அப்படின்னெல்லாம் இவர் க கரடி விட்டுக்கிட்டு இருக்கிறார். ஜெயலலிதா என்ன செஞ்சாங்க? எதிர்கட்சிகளெல்லாம் மூக்கில் விரல்ற வைக்கிற மாதிரி என்ன செஞ்சாங்க? தனிச்சு நின்று யாருடைய தயவும் இல்லாமல் இருந்து தன்னுடைய செல்வாக்கு நிரூபித்து காட்டினாங்க. அது மாதிரி கருணாநிதியால் நிரூபிக்க முடிஞ்சுதா? எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் பதிமூணு வருஷம் வனவாசம் போனார். அப்புறம் ஜெயலலிதா வந்த உடனே இல்லாதது பொல்லாதெல்லாம் சொல்லி ஊழல் வழக்கு, வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்ப்பு அப்படின்னெல்லாம் பொய் வழக்கெல்லாம் போட்டு இவர் ஆசையாலேயே கள்ள ட்ரெயின் ஏறி வந்தவர் ஆசையாலேயே நாலாவது இடமோ மூணாவது இடமோ ஏன் முதல் இடமா கூட இருக்கலாம், அந்த அளவுக்கு கொள்ளையடிச்சிட்டு இந்த ஆள் சொல்கிறாரு ஜெயலலிதாவை சொத்துக்கு மீறி வறுமை வறும்படிக்கு மீறி சொத்து சேர்த்தாங்கன்னு சொல்லி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி அந்த அம்மாவை கேவலப்படுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அந்த அம்மாவை கொன்னே போட்டார். அதுக்கு காரணம் கருணாநிதி தான். அதில் ரெண்டாவது கருத்தே இல்லை. இவ்வளோ பேசுகிறவங்க தனித்து நிற்க வேண்டியதானே? என்னெல்லாம் சொல்லி புருடா விட்டு வந்தீங்க? அனைத்து மகளிர்களுக்கும் உதவித்தொகை, அப்புறமா அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தின் மூலமாக நாங்கள் பணம் கொடுப்போம், நீட்டை ஒழிப்போம், எதெல்லாம் முடியாதோ அதெல்லாம் சொல்லி மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி அது தவிர காசு கொடுத்து இவ்வளவும் பண்ணி தான் உங்களால் ஆட்சி வர முடிஞ்சதே தவிர ஜெயலலிதா மாதிரி தனிச்சு நின்று வர முடியல. நீங்கள் தான் அவ்வளோ பெரிய கட்சியாச்சே, தனிச்சு நின்று வந்திருக்க வேண்டியது தானே. அது செய்ய மாட்டாங்க, முடியாது. ஏன்னா கூட்டணி தயவாலையும் இல்லாத பொல்லாததெல்லாம் புருடா விட்டு ஏமாற்றி தான் ஆட்சி கட்டில் வந்து அமர்ந்தாங்க. அப்படி இருக்கும்போது த தலைக்கு மேலே ஆணவம் ஏறினதுனால பழனிசாமி செல்வாக்கை இழந்துட்டாருங்கிறாங்க. செல்வாக்கை இழந்து கருணாநிதிக்கு என்ன செய்கிறீங்க? கலைஞர் பேரில் பஸ் ஸ்டாண்டு, கலைஞர் பேரில் மருத்துவமனை, கலைஞர் பேரில் நூலகம், கலைஞர் ம பேரில் மணிமண்டபம் தேவையா? இதில் இதில் இப்போ அதே பழனிசாமி காலில் விழுந்து தான் மெரினா கடற்கரையில் உங்கள் ஐயாவுக்கு என்ன செஞ்சாங்க, நினைவிடம். இந்த லட்சணத்தில் அங்கே தயிர் வடை அவர் சாப்பிட்றாரா? என்னமோ பெரியார் பெரியார் பாசறையிலேருந்து வந்தவங்க திமுக காரங்க அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு புளி போட்டு அந்த என்ன செய்கிறாருன்னா தயிர் வடையும் முரசொலி பேப்பரையும் கொண்டு போய் அங்கே வச்சு சமாதியில் வச்சு சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்றாங்க அந்த ஆளை, ஊழல்வாதியை. அவர் என்ன முரசொலி படிக்க போகிறாரா இல்லை தயிர் வடை தான் எடுத்து திங்க போகிறாரா? அங்கே ட்ராமா பண்ண மாதிரி தான். நான் உண்ணாவிரதம் இருக்கேன் பேர் வழின்ட்டு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டு போட்டு டிஃபன் சாப்பிட்டு வந்துட்டு பத்தரைக்கெல்லாம் நடையை கட்டின ஆள் தான் இவர். இவர் பேசுகிறாரு பழனிசாமி மக்கள் செல்வாக்கை இழந்தாருன்னு. நீங்கள் செல்வாக்கை இழந்து ரொம்ப நாள் ஆச்சு. இருபத்தாறு வரைக்கும் பாருங்கள். அதுக்கு இடையில இப்போ ரூபாயை கொடுத்து இப்போ பேசலாம் வரலாம் திரும்ப என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா அண்ணா திமுக வந்து பிளவுபட்டிருக்கு. அதனால் உங்களுக்கு ஒரு தைரியம், பிஜேபி அண்ணா திமுகவும் சேராது, அதனால் நம்ம வந்துடலாம் திரும்பவும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் நினப்பில் மண்ணள்ளி போடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க ஜனங்கள். அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.